வந்து ஃபிக்சேஷன் அப்படின்னு ஒன்று உண்டு. முதலில் விளைநிலங்களாக இருப்பதை அவர்கள் மனைப்பிரிவுகளாக மாற்றிய பிறகு விளைநிலங்களாக வழிகாட்டி மதிப்பை இதை வந்து மனைப்பிரிவுக்கு மாற்ற வேண்டியது இருக்கு. ஏக்கர் 1 லட்சம் இருப்பதை சதுரடி 20 ரூபா 30 ரூபா என்று மாற்ற வேண்டி இருக்கிறது. அப்படி சதுரடி மாற்ற வேண்டி இதுக்கு பேர் வழிகாட்டி மதிப்பு நிர்ணயித்தல் ஃபிக்சேஷன் என்று பெயர். இந்த ஃபிக்சேஷனில் ஒரு பிளாட்டை முதல்ல வந்து ஒருத்தர் பதிஞ்சிட்டு மனைப்பிரிவு உருவாக்க பதிஞ்சிட்டு அதை மாவட்ட பதிவாளரிடம் கொண்டு போய் கொடுத்து மாவட்ட பதிவாளர் நேரடியாக வந்து ஆய்வு செய்து விசாரித்து அதன் அடிப்படையில் அவர் ஒரு வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிப்பார். இல்லது சில இடங்களில் மிக அதிகமாக வழிகாட்டி மதிப்புகள் இருந்தால் அல்லது மிக அதிக முரண்பாடுகள் இருந்தால் வழிகாட்டி மதிப்பு எப்படி நிர்ணயிப்பது என்று தெரியாமல் இருந்தால் அவர் மாநில பதிவுத்துறை தலைவருக்கு அவர் எனக்கு கைடு பண்ணுங்க, தெளிவு கொடுங்கன்னு சொல்லி அவர் சர்க்குலர் அனுப்பிடுவார். அதுக்கப்புறம் அதை அவங்களோட சீராய்வு கமிட்டியில் உட்கார வச்சு பேசி அதை அனுப்பி பண்ணுவாங்க. இந்த ஒரு அலுவல் ரீதியான நடைமுறை மட்டும்தான் இந்த ஃபிக்சேஷனில் இருந்தது. இதுலேயும் முரண்பாடுகள், நிறைய முரண்பாடுகள் இருந்தது. அதாவது பேரலல் எக்கனாமின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பேரலல் எக்கனாமிக்கு ஏற்றது போல் இணை பொருளாதாரம் ஏற்ற போல் ஆளுக்கு ஏற்றது போல் ஃபிக்சேஷன் பண்ணுவது ஒரு சரியான நெறிமுறையை கடைபிடிக்காமல் பண்ணதுன்னு இருந்துச்சு. அப்படி பண்ணும் போது உடனே பதிவுத்துறை தலைவர் வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதற்கு தண்டனை என்று சொல்லிடுவாங்க. அப்போ ஒவ்வொரு ஃபிக்சேஷன் பண்ணுற மாவட்ட பதிவாளரும் பதறுவாங்க, தப்பாக போயிட்டுருவோமோ, சரியாக இருக்கா, இங்கே ரோடு இருக்குது, இங்கே வீட்டு மனை இருக்குது, இந்த ஊரில் அதிக உச்சபட்ச கைட்லைனு அப்படின்ட்டு எது சரி அப்படின்னு நிர்ணயிக்கவே முடியாத அளவுக்கு அந்த சுற்றறிக்கை இருக்கும். மாவட்ட பதிவாளர் வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிப்பதற்காக போகும்போது அவருக்கு ஒரு கைட்லைன் கொடுப்பாங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஊரில் இருக்கும் உச்சபட்ச மதிப்பை பார், அங்கு இருக்கும் ஹைவேஸில் இருக்கிற மதிப்பை பார், பக்கத்தில் இருக்கும் மனைப்பிரிவின் மதிப்பை பார், சரி எல்லாத்தையும் பார், எதை நிர்ணயி அப்படின்னு ஒரு கால்குலேஷனோ, ஒரு வேல்யூவேட்டர், ஒரு என்ஜினியரிங் வேல்யூவேட்டர் ஒரு கால்குலேஷன் இருக்கும். அந்த வேல்யூவேஷன் கால்குலேஷனே கிடையாது. இதை பார், அதை பார், இதை பார்னா இப்போ எதை பார்த்து போடுறதுனே தெரியாமல் ஊரில் இருக்கிற உச்ச மதிப்பை போட்டுட்டு அவர் கிளம்பி வந்துடுவார். அப்போ நாளைக்கு பின்ன பதில் சொல்ல முடியாது ஆடிட்டிங்களா அப்படின்ட்டு. இன்ற வரை அந்த தெளிவுரை ஒரு மாவட்ட பதிவாளருக்கு பதிவுத்துறை தலைவர் ஒரு ஃபிக்சேஷனை எப்படி செய்ய வேண்டும் என்ற சுற்றறிக்கை தெளிவாகவே இருக்காது, தெளிவாகவே இருக்காது. முரண்பாடுகளின் மொத்த உருவமே அந்த ஃபிக்சேஷன் சுற்றறிக்கை தான். அது ஒரு மிகப்பெரிய முரண்பாடுகளின் மூட்டை, முரண்பாடுகளின் காகிதம் எது அந்த ஃபிக்சேஷன் சர்க்குலர். இதை வச்சுக்கிட்டு தான் இன்ன வரைக்கும் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் எங்களை போல ஆட்கள் ஐயா அதிகமாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு நாம் சொன்னாலும் சொன்னதுக்கு பிறகு இனி வந்து இப்படி இருக்கக்கூடாது, மாவட்ட பதிவாளர் இனி பண்ண வேண்டாம், இனி ஃபிக்சேஷனை வழிகாட்டி மதிப்பு நிர்ணயத்தலை வழிகாட்டி மதிப்பு கமிட்டி என்று அந்த மாவட்டத்தில் ஒன்று இருக்கும், அது போடுன்ட்டாங்க. மறுபடியும் ஒரு கமிட்டி, இந்த கமிட்டி போட்டால் என்ன ஆகுன்றீங்க, செத்துச்சு அந்த அந்த மேட்ரு, ரைட்டுங்களா? டிஆர் இருப்பார், எஸ்ஆர் இருப்பார், உள்ளாட்சித்துறை இருப்பாங்க, எல்லாம் அந்த கமிட்டியில் இருப்பாங்க. ஒரு மனு கொடுத்து ஃபிக்சேஷன் கொடுத்தா வருவதற்கு பல மாதங்களாகும். வழிகாட்டி மதிப்பு டிடிசிபி அப்ரூவ்டாவது 7-8 மாதத்தில் வரும். வழிகாட்டி மதிப்பு ஒரு வருஷம் ஆகும் வர்றதுக்கு. எப்போ அப்போ எப்படி தான் பத்திரம் நடக்கும், தொழில் நடக்கும்னு தெரியாது. அப்படி அந்த வழிகாட்டி மதிப்பு ஒரு கமிட்டியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயையோ இது லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேக் அடித்து ரத்தே பண்ணாமல் அந்த கமிட்டி முறையை ரத்து பண்ணி சர்க்குலரே போடாமல், ரத்துன்னெலாம் எதுவும் சொல்லாமல் ஏதோ இல்லை மறுபடியும் இப்போ மாவட்ட பதிவாளர் கையிலேயே கொடுத்துட்டாங்க. மறுபடியும் இப்போ மாவட்ட பதிவாளர்கிட்டே வழிகாட்டி மதிப்பை கொடுத்துட்டாங்க. மறுபடியும் பழைய குருடி கரடி திருடிட்டு மறுபடியும் அவர் ஃபிக்சேஷனுக்கு தெளிவான வரன்முறைகள் இல்லாதனால அவர் பயந்து பயந்து போடுறார். ஆக 69ல் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் வழிகாட்டி மதிப்புகள் அவர்கள் வந்து முரண்பாடுள்ள வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிப்பதையே லட்சியமாக கொண்டிருக்கிறார்கள் என்பது வந்து இப்படி நான் இந்த சொன்ன வாதங்கள் மூலமாக அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கின்றேன். அதே போல் இப்போ தற்சமயம் இப்பொழுது வச்சிருக்கீங்க, என்ன வச்சிருக்கீங்க, இது போல் மாநில கட்டிடங்களுக்கெல்லாம் வழிகாட்டி மதிப்புகள் நிர்ணயிக்கும் பொழுது கட்டிடங்களை எல்லாம் வந்து நீங்கள் இப்போ தரம் பிரித்து அதற்கேற்ற மாதிரி வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயத்தில் குழப்பம் வந்திருக்கிறது. அது சம்பந்தமாக பத்திரப்பதிவுகளே நடக்காமல் இருக்கிறது. ஃபெய்ரா ரியல் எஸ்டேட்டு தலைவர், எங்களுடைய தலைவர் இது சம்பந்தமாக நிறைய அறிக்கைகளையும் நிறைய காணொளிகளையும் அவர் பேசியிருக்கிறார். அவர் இது போல் பதிவுத்துறை பண்ணுற முரண்பாடுகளை செஞ்சிட்ருக்காங்க. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, பதிவுத்துறைக்கு இது புதியதல்ல, இது தொடரத்தான் போகிறது. அதனால் தொழில் முனைவோர்கள் எப்பொழுதும் வழிகாட்டி மதிப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் விழிப்புணர்வாக அடுத்து சுற்றறிக்கை போடப்பட்டால் தெளிவாக விழிப்புக்குழுவோடு செயல்பட்டு முன்கூட்டியே காரண காரியங்களை செய்ய வேண்டும். அவங்க அங்கே உட்காந்து ஒரு கமிட்டி போட்டு உடனே அனுப்புகிறாங்க, அதுக்கப்புறம் செய்ய தேவையில்ல. அவங்களோட அந்த நாடி நரம்பு அந்த மைண்ட் மேப்பை நாம் முன்கூட்டியே பிடிக்க வேண்டும். அதனால் வந்து வழிகாட்டி மதிப்பில் எங்கெல்லாம் தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, கடந்த 69லேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படி என்பதை முரண்பாடுள்ள வழிகாட்டி மதிப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்றத அவர்களுக்கு ஒரு பிராண்டு கொடுக்கணும். முரண்பாடுள்ள வழிகாட்டி மதிப்பில் முரண்பாடுள்ள வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிக்கும் பதிவுத்துறை என்று நாம் அவர்களுக்கு ஒரு பெயர் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கமிட்டியில் இருப்பவர்களுக்கு அந்த நிலை புரியும், நமக்கு இப்படி ஒரு பேர் ஏற்கனவே இருக்கிறது என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஃபிக்சேஷனுக்கு அப்புறம் இன்னொன்று இருக்குது. ஃபிக்சேஷனுக்கு அப்புறம் நில நிர்வாகத்துறையில் நிலங்களை கையகப்படுத்துவார்கள். நிலங்களை கையகப்படுத்துவார்கள். இப்போ செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் ரோட்டில் ஒரு சாலை விரிவாக்கத்துக்கு கையகப்படுத்தணும். அப்போது வழிகாட்டி மதிப்பை நில நிர்வாகத்துறை அந்த ஏன்னா நஷ்ட ஈடு கொடுப்பதற்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நஷ்ட ஈடு கொடுப்பதற்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போது வழிகாட்டி மதிப்பு ஆன்லைனில் அதிகமாக இருக்கும் பாருங்க, அது திடீர்னு குறைஞ்சிரும். ஆன்லைனில் அதிகமாக இருக்கும், அது திடீர்னு குறைஞ்சிரும். நம்ம சேமேன்னு தூங்கிட்டு இருப்போம். இந்த நில எடுப்பு விஷயங்கள் எந்தெந்த பகுதிகளில் இருக்கிறதோ அங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள், நிலம் சம்பந்தப்பட்ட வாலண்டியர்கள், விழிப்பு குழுக்கள் இருக்கிறவங்க இம்மிடியட்டாக கைட்லைன் வேல்யூ ஆன்லைனில் இருக்கிறது எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, குறைவான மதிப்புக்கு நஷ்ட ஈடு வாங்கிட்டு வருவீங்க, நிலங்களை இழப்பீர்கள், அரசு நிறுவனத்திடம் நிலங்களை இழப்பீர்கள், பண மதிப்பு குறைவாக கிடைக்கும். அந்த இடத்துல அப்படி ஒரு காரியங்கள் நடக்கிறது. கள அனுபவங்களின் மூலமாக நேரடியாக பார்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் முரண்பாடு பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, சில இடங்கள்ல அதிகமாக போட்டுருவாங்க, வழிகாட்டி மதிப்பு அதிகமாக போட்டுருவாங்க. அதுக்கு அங்கே நில நிர்வாக ஆணையர் ரெக்வஸ்ட் போடுவார் மாநில பதிவுத்துறை தலைவருக்கு, நீங்கள் இந்த பகுதியிலே அதிகமாக கொடுத்து விட்டீர்கள் என்று. அதிகமாக இருந்தால் முத்திரை தாள் வரணும், அதுக்காக அதிகமாக போடுறாங்க. இந்த நில நிர்வாகத்துறை என்ன பண்ணுது, லேண்டை எடுக்க போகிறது மட்டும் நஷ்டஈடு குறைவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக அப்போ இவங்க குறைப்பாங்க, முரண்பாடு மறுபடியும் வந்துடும். அதாவது நிலம் நாம் வாங்கணும்னா வழிகாட்டி மதிப்பு அதிகமாக இருக்கும், உங்க மக்கள்கிட்ட இருந்து நிலத்தை அரசு எடுக்கணும்னா வழிகாட்டி மதிப்பு குறைவாக இருக்கும். அநியாயத்திற்கு போங்காட்டம் என்றால் இதுதான் அநியாயத்திற்கான போங்காட்டம். இது தமிழ்நாடு முழுக்க நடக்கு. இதை பற்றியெல்லாம் எந்த விழிப்புணர்வும் இல்லாமல் அந்த தேமேன்ட்டு இருக்கிற சாமானியனால தான் இவ்வளவும் பிரச்சனை. இவன் போய் அந்த பகுதியில் கேட்கணும். இது மட்டும் இல்லாமல் தனித்தனியாக வழிகாட்டி மதிப்பில் தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்படுறான். பக்கத்தில் வயக்காடு இருக்கும், வயக்காடாக இருக்கும். அவன் பக்கத்தில் ஒருத்தன் மனைப்பிரிவு போட்டிருப்பான். அந்த மனைப்பிரிவே அந்த வயக்காட்டுக்கு போடணும்னு நிர்பந்திச்சுட்டு இருப்பார் சார்பதிவாளர், டிஆரு. அதில் ரொம்ப பதம் ஒழிஞ்சிட்டு இருப்பான் நம்ம சாமானிய. அதுக்கப்புறம் வந்து சாலையாகவே இருக்காது, தெருவாகவே இருக்காது, அந்த சந்தா இருக்கும், அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும், அநியாயத்திற்கு இருக்கும். அதெல்லாத்தையும் வந்து குறைக்க சொல்லி எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது, கமிட்டி கிடையாது.
நம்ம இது போல் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற சமூக ஆர்வலர்கள்லாம் ஒன்று சேர்ந்து எப்பா அந்தந்த பகுதியில் நாமளும் வழிகாட்டி மதிப்புகளை எடுத்து பார்த்து அவேரா நாம் இருக்கணும். அவங்க யார் நம்மளுக்கு நிர்ணயிக்க, நாம் அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி அவங்க போடக்கூடாது. மக்களை நிர்வாகம் பண்ணுகின்ற ஸ்ட்ராட்டஜிகளை வரவுகளை IAS IPS படிச்சுட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்கின்றவர்களை போட விடக்கூடாது. ஸ்ட்ராட்டஜி மக்களால் போடணும். சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் போடும்போது மக்களுக்கு விழிப்பில்லை. நாம் தேர்ந்தெடுத்த எம்எல்ஏக்கள் தான் அங்கே போய் அந்த அமெண்ட்மெண்ட்டை போடுறாங்க. அவருக்கு வீட்டில் போய் அதை போடாதன்னு சொல்கிறதுக்கு சொல்லுவதற்கு சாமானியன் பல்வேறு டிஸ்ட்ராக்ஷனில் இருக்கிறான். ஏதோ போகிற போக்கில் வழிபோக்கன் paranjothipandian ஒன்றை சொல்லிட்டு போயிடுறேன். 20 வருஷம் தொழில் அனுபவத்தில் புரிஞ்சா நீ செஞ்சு இதை பார்த்துக்கோ என்று தகவலை சொல்லுகின்ற விதமாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனே தவிர இதில் வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை. நாங்கள் தொழில் பண்ணிட்டோம், மிடில் கிளாஸாக செட்டில் ஆகிட்டோம், வீணாக போகாதீங்க, காலம் போன போல நிலம் உங்கள் எதிர்காலம். நிலத்தை காப்பாற்றணும்னா அந்தந்த பகுதியில் இருக்கின்ற வழிகாட்டி மதிப்புகளை காப்பாற்ற வேண்டும். வழக்கறிஞர்கள், ஆவண எழுத்தர்கள், ரியல் எஸ்டேட் ஆலோசகர்கள் அந்தந்த பகுதிகளிலே வழிகாட்டி மதிப்பு கண்காணிப்பு குழுக்களை நீங்கள் போட்டு சங்கங்கள் ஆரம்பித்து நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க. ரியல் எஸ்டேட் சங்கங்கள் அனைத்துமே வந்து விழிப்பாருங்க, இதை பற்றி செஞ்சு கற்றுக்கங்க, அதையும் ஒரு கண்ணு வைங்க. அப்பொழுதுதான் வந்து நாம் நிச்சயமாக நம்மளுடைய சிக்கல்களுக்கு ஒன்று வந்ததுக்கு பிறகு போய் செய்கிறது வந்து என்ன உங்களுக்கு சொல்ல வருது, ரியாக்டிவ் மூமெண்ட்டு. இங்கே நமக்கு தேவை ப்ரோஆக்டிவ், மக்கள் விழிச்சிட்டாம்பா அப்படின்னு இருக்கணும் என்பதை நான் சொல்லி இந்த காணொளி நிச்சயமாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயன்படும் என்று நினைத்து இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, என்னை பாராட்டுங்க, வாய்ப்புகள் கொடுங்க, தொழிலுக்கு வாய்ப்புகள் கொடுங்க, ஆதரவு கொடுங்கள். ஆக உங்களுடைய தொடர் ஆதரவால் மட்டுமே என்னால் தொடர்ந்து இயங்க முடியும் என்று தெரிவித்து நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் paranjothipandian. நன்றி, வணக்கம்.